Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், தற்பொழுது இன்றைய தினம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் வடகிழக்கு பருவமழையும் தொடங்கி இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மழையின் அளவு சென்னையை பொறுத்தவரை எவ்வாறாக இருக்கிறது?
வணக்கம் பிரீதா, தீபாவளி வாழ்த்துக்கள். குறிப்பா தீபாவளி தினத்தன்று இன்றைய தினம் மழை இல்லாம இருக்கணும் தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு பரவலாக மழையோட தான் இன்றைய தினம் காலை பொழுதே வந்து தொடங்கி இருந்துச்சு. அப்படி பார்க்கும் பொழுது கோயம்பேடு கோயம்பேடு சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பா நான் சொல்றது நுங்கம்பாக்கம், வடபழனி, கோடம்பாக்கம், அதே போல புறநகர் பகுதிகளா இருக்கக்கூடிய இடங்கள், சென்னையுடைய புறநகர் பகுதிகள், பக்கத்து மாவட்டங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் வந்து பரவலான மழை அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு இருக்கு. நான் நிக்கிற இடம் வந்து கோயம்பேடு பேருந்து நிலையம். இப்ப கோயம்பேட்டுல வந்து சுமார் ஒரு இருபது நிமிடமா வந்து மழையானது பெய்து வருகிறது. காலை முதலே வந்து சாரல் மழை பெய்து வந்துட்டு இருந்துச்சு. அவ்வப்போது சாரல் மழை வந்து பெய்துட்டு இருந்துச்சு. அப்படி பார்க்கிறப்ப சற்று நேரத்துக்கு முன்பு ஒரு இருபது இருபத்தி ஐந்து நிமிடங்களாக பரவலாக மழையானது பெய்து வருகிறது. ஏற்கனவே கடந்த பதினாறாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கி இருக்கிறதா வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருந்துச்சு. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இன்றைய தினம் வானிலை அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் பாக்குறப்ப சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில தமிழ்நாட்டினுடைய பதினெட்டு மாவட்டங்களில் இன்றைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களையும், அதே போல தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களிலும் இன்னைக்கு கனமழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருந்தாங்க. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள்லயும் இன்னைக்கு கனமழை வாய்ப்புள்ளதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ செங்கல்பட்டு, விழுப்புரம், அதாவது சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களை சொல்றேன். செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களையும் சரி, புதுச்சேரியிலும் சரி இன்னைக்கு கனமழை பெய்யக்கூடும் சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், அதே மாதிரி கடலூர் மாவட்டங்கள்ல, மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்கள்லயும் புதுச்சேரியிலையும் நாளைக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. சென்னைக்கு மிதமான மழை இருக்கிறதா தான் தெரிவிச்சிருந்தாங்க. அப்ப அந்த மிதமான மழைன்னு பாக்குறப்ப நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில இருந்தே பாக்குறப்ப அந்த மிதமான மழையை தான் நம்மளால பார்க்க முடியுது. கனமழை இல்லாட்டி மிதமான மழை. ஆனா தீபாவளி பண்டிகையை கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க, புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடிக்கணும்னு நினைக்கிறவங்க இன்று காலை ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் மழை இல்லாத ஒரு சூழல்ல அரசினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பட்டாசு வெடிச்சாங்க, புத்தாடைகள் உடுத்தி தீபாவளி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. கொஞ்சம் மழை ஓஞ்சதுன்னு நினைச்சிக்கும் பொழுது திரும்பவும் மழையானது தொடங்கி இருக்கிறது. பரவலாக மழையானது பெய்து வருகிறது. குறிப்பா சென்னையில நான் சொன்ன மாதிரி கோயம்பேடு, நுங்கம்பாக்கம், அமைந்தகரை, எழும்பூர், அதே போல சென்ட்ரல் ரயில் நிலையம், கோடம்பாக்கம், வடபழனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலான மழை அப்படிங்கிறது தொடர்ந்து பெய்துட்டு இருக்கிறது. இன்று முழுவதுமாக சென்னை முழுவதுமே வந்து மிதமான மழை இருக்கக்கூடும் சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் நாம் முன்பு தெரிவிச்ச மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை என்று இருக்கும்போது அருகில் இருக்கக்கூடிய விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதுச்சேரியிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமா பதினெட்டு மாவட்டங்களுக்கு இன்று கனமழை வாய்ப்பானது இருக்கிறது. பிரீதா.
சென்னையை பொறுத்தவரை அதிக அளவு இடங்களில் மழை பெய்து வருகிறது. கள தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.